அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பன் தோசை செய்ய போகிறோம். தோசை மாவு இல்லையா? பரவாயில்ல, ரவை இருக்கா, தயிர் இருக்கா, போட்டு பன் தோசை செஞ்சிடலாம். இந்த கப்பால் ஒன்றரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு ரவை, ஒன்றரை கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தயிர் போட்டுக்குங்க. கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருந்தால் தயிர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஒரு அரை கிண்ணம் போடுங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ கலந்து வச்சிடலாம். இது பாருங்கள், பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊறுறதுக்கு விடலாம். இந்த அளவுக்கு போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம். இப்போ இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு இது கொஞ்சம் நல்லா கிண்டி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். ஊறட்டும். கொஞ்ச நேரம் ஊறின பிறகு அப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் போயிட்டு. நல்லா ஊறிடுச்சு, போட்டு அரைச்சிக்கலாம். போட்டேன். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் பத்து நிமிஷம் சொன்னேன், நான் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஒரு பத்து இருபது நிமிஷம் ஊற வச்சாலும் போதும். இது வந்துட்டோம். அரைக்கிறது எதுக்காகன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த பன் தோசை. அதனால தான் அரை மணி நேரம் ஊற வச்சு நான் அரைக்கிறேன். நீங்களும் ஊற வச்சு அரைச்சியே போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும்.
பெருங்காயம் போடுறது சோடா உப்பு பாருங்க, முதல்ல வதக்கில் கொஞ்சம் ஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு வந்து அரை டீஸ்பூன் ஜீரகம், கடலப்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ வெங்காயம் ஆகிற வரையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி இதை பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. லைட்டாக வதங்கினா போதும், அதிகமாகலாம் வேண்டாம். ஏன்னா அதை மாவில் தான் போட்டு நம்ம இப்போ தோசை செய்ய போகிறோம். அதனால தான் இந்த பச்சையாக செய்யும்போது கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால தான் கொஞ்சம் வதக்கி போட்டுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். ஒரு நாலு பச்சை மிளகா வந்து இதை இந்த மாதிரி பொடியாக நல்லா நறுக்கி போட்டுக்குங்க. எவ்வளோ தேவையோ காரம் அவ்வளோ போடுங்க. பசங்க சாப்பிட மாட்டாங்க காரம் அதிகமாக இருந்தால். கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கி இந்த மாதிரி போட்டுக்குங்க. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. பத்தலைன்னாக்கா எல்லாம் போட்டு கலந்த பிறகு மாவில் செக் பண்ணிக்கலாம். இருந்தால் கொத்தமல்லியும் போடுங்க. கொத்தமல்லி இல்லை என்கிட்ட, கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து மாவில் போட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். மாவில் போட்டு இது உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க.
சோடாப்பு வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை போடுங்க. அப்போ தான் வந்து தோசை நல்லா பண்ணு மாதிரி உப்பு வரும். இந்த டைமில் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கட்டும் மாவு. அதிகமாக தண்ணியெல்லாம் தேவையில்லை. இந்த அளவுக்கு இருந்தால் தான் போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா போட்டுக்குங்க. இந்த டைமில் தோசை போட்டுடலாம். இப்போது இந்த குட்டி வானலில் தான் இப்போ பன் தோசை செய்ய போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக போட்டுக்குங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு, அப்போ தான் வந்து சூப்பராக வரும். கொஞ்சம் சிம்லியே வச்சு செய்யுங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். மொல்லமாக எடுங்க, எடுத்து திருப்பிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மொல்லமாக திருப்புங்க. இந்த அளவுக்கு எடுத்துடுங்க. இப்போ இருக்கிற மாவும் போட்டு எடுக்கலாம். சூடான சுவையான பன் தோசை ரெடி. தோசை மாவு இல்லைன்னாலும் பரவாயில்ல, தயிர் ரவை இருந்தாக்கா சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. இது காலை டிஃபன்னு இல்லை ராத்திரிக்கு டிஃபன் வேணும்னாலும் செஞ்சு கொடுத்துடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் லைக் பட்டனும் அமுக்கி விட்டுட்டு பாருங்கள். கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க எங்கள் சேனலுக்கு. நாங்கள் உங்களுக்காக துவா பண்ணுறோம், நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தஹூ. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு.